First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ் தலைமையில் அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னு பாஜக பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலை வச்சு எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் பண்ணுற வேலையிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வமும் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணாலும் பரவாயில்லைங்க, அதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அந்த காலம் வரும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறேன், அதிமுகவை ஒன்றிணையாமல் எல்லா தலைவர்களும் கட்டுக்கோப்பான ஒரு அதிமுக உருவாக்காமல் நான் விட மாட்டேன், அதற்காக எவ்வளோ வேணால் தியாகம் பண்ணுவேன் அப்படின்னு அவர் ஒரு ஒத்த காலில் நிற்கிறாரு ஓபிஎஸ். இந்த நிலையில் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, நான் தான் பொதுச் செயலாளர், என்னை மீறி யாரும் கட்சிக்குள்ளே வர முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வீம்பு பிடிச்சிக்கிட்டு கட்சியை வந்து அதால பாதாளத்துக்கு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வந்து அதிமுக தொண்டர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் ஓபிஎஸ் பக்கம் பேசுகிறதா, எடப்பாடி பக்கம் பேசுகிறதா, இல்லை எஸ்பி வேலுமணி பக்கம் பேசுகிறதா, சசிகலா பக்கம் பேசுகிறதான்னு யார் பக்கம் பேசுகிறதுன்னே குழப்பத்தில் இருக்கிறாங்க அதிமுகனுடைய தொண்டர்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை வந்து அதிமுகவில் இருந்து தூக்கி எறிஞ்சாதான் அதிமுக வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் தொண்டர்களுடைய குமுறல், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ்ஸை தலைமையேற்க வைக்கணும், அப்போ தான் அதிமுக வந்து ஒரு எல்லாரும் ஒருங்கிணைவாங்க, யாருக்கும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லோரும் ஒருங்கிணைந்துருவாங்க. ஆனால் எடப்பாடி இருக்கிற வரைக்கும் சில தலைவர்கள் உள்ளே வரமாட்டாங்க, சில தலைவர்கள் உண்மையான முகத்தை காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பாகுபாடு வேறுபாடு அதிமுகவில் தொடர்ந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஓபிஎஸ் வந்து அதிமுகவை இணைக்கணும், கட்சியை வழிநடத்தணும், அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு ஓபிஎஸ். ஆனால் இதற்கெல்லாம் வந்து இப்போ ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு தடையாக ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி வருது. ஏன்னா ஓபிஎஸ்னுடைய மகன்கள் ரெண்டு பேர் வந்து ரவீந்திரநாத்தும் ஜெயபிரிதா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா விஜயினுடைய கட்சியில் சேர போகிறாங்க. விஜய் நடத்தக்கூடிய முதல் மாநாடு, அதாவது செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் விஜயினுடைய முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்னுடைய மகன்கள் ரவீந்திரநாத்தும் ஜெயபிரதீப்பும் அந்த கட்சியில் இணைய போகிறாங்க. கட்சியில் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, அதனால் வந்து எனக்கு அந்த கட்சியில் தான் சேர போகிறேன். அதிமுகவில் இருந்தால் எனக்கு எந்த அரசியல் வழிகாட்டும் இருக்காது, ஒரு அடையாளமும் இருக்காது. எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளம் இல்லாதனால நான் என்னுடைய ரசிகர், என்னுடைய தலைவன் விஜய் அவருடைய அண்ணங்கிட்ட நான் வந்து சேர போகிறேங்கிறது பகிரங்கமாக அப்பா கிட்டே சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ஓபிஎஸ்க்கு வந்து மிகப்பெரிய தலைவலி, மிகப்பெரிய டென்ஷன். என்னப்பா நான் அதிமுக வழிநடத்தணும், கட்டமைக்கணும், ஒருங்கிணைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் இப்படி திடீர்னு என்னை தனியாக விட்டு நீங்கள் அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டீங்கன்னா தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை விரும்பக்கூடிய விசுவாசிகள் என்ன நினைப்பாங்க, மக்கள் நம்மளை மதிப்பார்களா, நமக்கு ஓட்டு போட்ட மக்கள் என்னப்பா இது, தன்னுடைய மகன் ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்த முடியாத இவர் அதிமுகவுடைய தொண்டர்களை எப்படி வழிநடத்த போறாரு, கட்சியை எப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு போக போறாரு. இந்த நேரத்தில் வந்து பாஜக துடியா துடிக்கிறாங்க. அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்டேருந்து பிடுங்கி ஓ பன்னீர்செல்வத்திட்ட கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இந்த நிலையில் இப்படி ரெண்டு மகன்களும் தமிழக வெற்றி கழகத்தில் போய் விஜய் கட்சியில் இணைஞ்சிட்டா எப்படிப்பா ஊர் உலகம் பேசும் அப்படிங்கிற பெரிய டென்ஷன், மன குமுறலில் இப்போ ஓபிஎஸ் இருக்கிறார்.
இதை எப்படி வந்து ஓபிஎஸ் சரிகட்ட போகிறாருங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தில் கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது, சசிகலாவை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே காரணம், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை இறங்க முடியாது, அதை விட்டு கொடுக்க முடியாது. அது குறிப்பாக வந்து ஓ பன்னீர்செல்வம் உள்ளே வந்தாருன்னா அந்த பதவிக்கு நமக்கு ஒரு ஆப்பாக மாறிடும். அவர் நம்ம பதவியை வந்து பறிக்கிறதுக்கே o panneerselvam உள்ளே வராரு. இதற்கு சாதகமாக ஒரு சப்போர்ட்டாக பாஜக ஓபிஎஸ் பின்னாடி இருந்து இயக்குறாங்க. இது நல்லாவே எனக்கு தெரியும், ஒரு காலம் நான் இதற்கு அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் வீறு கொண்டு எழுந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எப்படி இதை சமாளிக்க போகிறாரு, எப்படி அதிமுகவை கட்டமைக்க போகிறாங்க, எப்படி கூட்டணி வைக்க போகிறாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்காவது ஜெயிப்பார்களா ஜெயிக்க மாட்டார்களா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு, ஒரு டென்ஷன் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்களுடைய பதவி ஆசைக்காகவும் நான் பொதுச் செயலாளரா நீ பொதுச் செயலாளரா, அதிமுக ஒன்றிணைக்கணும், ஒன்றிணை விடக்கூடாது அப்படின்னு பல கிட்டத்தட்ட ஒரு 10 மூத்த தலைவர்கள், ஒரு 6 பேர் ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு 4 பேர் வந்து ஒன்றிணைவே விடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம தான் இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவர் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு ஒரு 4 பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்கிறாங்க. மீதி 6-7 பேர் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது இப்படியே விட்டால் வேலைக்காகாது, நம்ம எடப்பாடி பழனிசாமி எதற்காக நம்ம வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணுமோ அதற்கு அவர் செயல்படவே இல்லை, இது வந்து நமக்கு நல்லது கிடையாது. அரசியலுக்கு நம்ம அதிமுக வந்து அடி பாதாளத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விடமாட்டார் போல இருக்குது. இதை நம்ம இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகுதுங்கிறதான் மாற்று வழியில் வேறு வழியில் ஓபிஎஸ் தலைமை ஏற்கக்கூடிய வகையில் அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் எஸ்பி வேலுமணி தலைமையிலையும் CV Shanmugam, Sengottaiyan இப்படி உள்ளிட்டவர்களுடைய குழு வந்து பல கட்டமாக ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருந்து பாஜக செயல்படுது. பாஜக எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறியணும், அந்த பதவியிலேருந்து கீழே இறக்கணும். அதிமுக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவர் நம்ம சொல் பேச்சு கேட்பார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவே நம்ம பாஜகக்குள்ள கூட்டணியில் கொண்டு வந்து தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரெண்டாவது இடத்துல பெற்ற முடியும். நம்மளும் பல எம்எல்ஏக்களை உருவாக்கிட முடியும். தமிழகத்தில் நம்ம ஓட்டு சதவீதத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு கணிசமான ஒரு எம்எல்ஏ இடங்களை நம்ம பெற்றால் மட்டும்தான் அடுத்தடுத்து பெரிய இடங்களை நம்ம பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்ற முடியுங்கிற பெரிய ஸ்கெட்ச் போட்டு தான் அண்ணாமலையை வச்சு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதல் நீங்கள் என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுப்பா, அது நான் இருக்கிற வரைக்கும் இங்கே எதுவுமே மாற்றம் கிடையாது. அதிமுக அழிவு நிலைக்கு போனாலும் பரவாயில்ல, அதிமுக மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நான் மட்டும்தான் பொதுச் செயலாளர், அது ஒன் அண்ட் ஒன்லி, நான் மட்டும்தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற எண்ணத்தோட எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, அதிமுகவில் மாற்றத்துக்கு இடமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி வந்து ஓபிஎஸ் டேக்கல் பண்ண போகிறாருன்னா, நீ எந்த தூரத்துக்கு போனாலும் பரவாயில்ல, எவ்வளோ காலமானாலும் பரவாயில்ல, அதிமுக ஒன்றிணைய விடாமல் நான் ஒருபோதும் ஓய மாட்டேன், ஒன்றிணைத்தே தீர்வேன் அப்படின்னு ஓபிஎஸ் பாஜக சப்போர்ட்டில் இயங்குறாரு. இந்த நிலையில தான் பல தடைகள், பல தொந்தரவுகள், பல டென்ஷன் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடர்ந்து வருது. காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற முயற்சியில் ஓபிஎஸ் இருக்கிறார். இந்த கேப்பில் தான் பசங்க ரெண்டு பேரும் வந்து விஜய் கட்சியில் சேர்றன்னு ஒரே ஒத்த காலில் நிற்கிறாங்க. இதை வந்து இந்த டென்ஷன்ல இருந்து அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற பெரிய போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் இப்போ நம்ம ரெண்டு மகன்களும் இன்னைக்கு விஜய் கட்சியில் சேர்றதுங்கிறது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக ஓபிஎஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே ரவீந்திரநாத் வந்து ஒரு அறிவிப்பையும் அவர் சார்பாக விஜய் கட்சியில் தொடர்ந்து விஜயோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கட்சியில் ஒரு பொறுப்பு, நல்ல பொறுப்பு கொடுக்குறேன், நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படிங்கிற அழைப்பு விஜய் சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக விஜய் மூலியமாக இவருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறதாகவும், ரவீந்திரநாத்துக்கு அழைப்பு வந்திருக்கிறதாகவும், அதனால் ரெண்டாவது மகனும் ஜெயபிரதீப்பும் கட்சியில் இணையறதுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. இதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடக்குது. உடனே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து விஜயனுடைய தொடர்பு கொண்ட என்னம்மா இந்த மாதிரி நம்ம வந்து அதிமுக ஒன்றிணைக்கணும், இது வந்து புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் இருந்து வழிநடத்திய கட்சி இது, இந்த கட்சியில் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு லீடராக இருக்கிற பொழுது நம்ம வந்து கட்சியை வழிநடத்தணும், ஒன்றிணைக்கணுங்கிற போராட்டத்தில் இறங்கி இருக்கிற போது இன்றைக்கி எங்கள் பசங்க வந்து உங்கள் கட்சியில் சேர்றதா சொல்கிறாங்க, இது வந்து எப்படின்னு ஒன்றும் புரியல, எனக்கு ஒரு மிகப்பெரிய பதற்ற டென்ஷனாக இருக்குது அப்படின்னு விஜய் கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்குது. ஸோ விஜய் கட்சியில் ரெண்டு பேரும், அதாவது ரவீந்திரநாத்தும் ஜெயபிரதீப்பும் சேருவது உறுதிங்கிற மாதிரி தெரியுது. முதல் மாநாட்டில் அவங்க கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டென்ஷன் நேரத்தில் ஓபிஎஸ்க்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலி. நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு போராடுவோமா, விஜய் கட்சியில் பசங்க ரெண்டு பேரும் சேர விடாமல் நம்ம கூடவே இருந்து அதிமுக வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கலாங்கிறதுல போராட வராங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.